வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருசடை தீவை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் இருந்தால் 7 கிலோமீட்டர் தொலைவில் கடலில் கண்குளிரக்கூடிய ஒரு இயற்கை அழகுடன் வந்து அரிய வகை கடல் உயிரினங்களுடன் வந்து அமைந்திருக்கிறது தான் இந்த குருசடை தீவுன்னு சொல்லக்கூடிய இந்த தீவு. மன்னார் வளைகுடா கடலில் வந்து 21 தீவுகள் இருக்கிறதா. இவற்றை சுற்றி தான் பவளப்பாறை, டால்பின், கடல் பசு உள்ளிட்ட 2000க்கும் மேற்பட்ட அரிய வகை உயிரினங்களும் வந்து வசிக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து சிறப்பு வாய்ந்த ஒன்றாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்கிறது தான் இந்த பாம்பன் அருகே உள்ளே இருக்கக்கூடிய அந்த குருசடை தீவு. மனதிற்கு வந்து மகிழ்ச்சி ஊட்டும் வந்து குருசடை தீவு வந்து மண்டபம் பகுதியில் இருந்து 7 கிலோமீட்டர் வந்து தொலைவில் தான் இருக்கிறது. இந்த கடற்பகுதியில் வந்து தனித்தன்மை கொண்ட அரிய வகை கடல் பாசிகளாம் அதிகம் காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. குருசடை தீவு வந்து பள்ளிவாசல் தீவு, சிங்கிள் தீவு, பூமரிச்சான் தீவு ஆகியவற்றுக்கு வந்து படகு மூலம் வந்து சென்று அரிய வகை பவளப்பாறைகள், கடல்வாழ் உயிரினங்கள், மாங்குரோவ் காடுகள் ஆகியவற்றை வந்து சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு கூட வந்து சுற்றுலாத்துறையினர் வனத்துறை மூலம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறதா. இங்கே வந்து படகு சவாரியின் மூலம் பார்த்தீங்கன்னா பாம்பன் குந்துக்கால் வனத்துறை படகு இறங்கு தளத்தில் இருந்த படகு சவாரி தொடங்கப்பட்டு தான் குருசடை தீவிற்கு சென்று அங்குள்ள வந்து 1 கிலோமீட்டர் தூரம் வந்து நடைபாதையில் பயணிக்கணுமா. அதுக்கு பிறகு குருசடை தீவிற்கு வந்து சென்று குருசடை தீவில் வந்து காணப்படக்கூடிய அரிய வகை கடல் வாழ் உயிரினங்களும் தாவரங்கள், பறவைகள் ஆகியவற்றையும் வந்து கண்டு மகிழலாம்னு சொல்லப்படுகிறது. குருசடை தீவிற்கான படகு சவாரி தினம்தோறும் வந்து காலை 7 மணியிலிருந்தும் மதியம் 2 மணி வரை வந்து இயக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் மணல் திட்டில் வந்து கரை ஒதுக்கி உள்ள பவளப்பாறைகளை வந்து கண்டு ரசிப்பதுடன் கடலில் இறங்கியும் வந்து மகிழ்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பிறகு மீண்டும் வந்து சுற்றுலா பயணிகளை வந்து படகுல ஏற்றி கொண்டு வந்து படகுக்கு அடியில் வந்து பொருத்தப்பட்டுள்ள வந்து கண்ணாடிகள் மூலமும் அந்த மணல் திட்டை வந்து சுற்றிலும் வாழ்ந்து வரக்கூடிய அந்த கடல் வாழ் உயிரினங்களையும் வந்து வனத்துறையினர் சுற்றி காட்டுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் குருசடை தீவை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.